தெலங்கானா மாநிலம் வாரங்கலில் உள்ள ககதியா பல்கலைக்கழகத்தின் பெண்கள் விடுதியில் பாம்பு ஒன்று நுழைந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. விடுதி வளாகத்திற்குள் நுழைந்த நாகப்பாம்பு மாணவிகளை கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் நடுங்க வைத்திருக்கிறது. பின்னர் பாம்பு பிடிப்பவர் வந்து பாம்பை பிடித்தபோதுதான் மாணவர்களும் விடுதி கண்காணிப்பாளர்களும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். விடுதிக்குள் பாம்புகள் அடிக்கடி நுழைவது சகஜமாகி வருகிறது. அந்த வகையில் பெண்கள் விடுதியின் ஈ பிளாக்கிற்குள் ஒரு பாம்பு நுழைந்தது. இதனால் பதற்றமடைந்த மாணவர்கள் விடுதி காப்பாளருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து விடுதி காப்பாளர் உடனடியாக பாம்பு பிடிப்பவர்களை அழைத்தனர். சரியான நேரத்தில் விடுதியை அடைந்த பாம்பு பிடிப்பவர் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் போராடி பாம்பை பிடித்தார். இது விடுதி மாணவர்களுக்கு சற்று நிம்மதியை அளித்தது. விடுதியைச் சுற்றி பாம்புகள், தேள்கள் மற்றும் எலிகள் தொடர்ந்து சுற்றித் திரிகின்றன. சுத்தம் இல்லாமல் குப்பைகள் சூழ்ந்துள்ளதால் பாம்புகள் சுதந்திரமாக சுற்றித் திரிகின்றன. எனவே விடுதியை சுற்றியுள்ள குப்பைகள் உடனடியாக அகற்றப்பட்டு பாம்புகளின் தொல்லையிலிருந்து மாணவிகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது.